காலையிலேருந்து ஃபோன் பார்த்து பார்த்து போர் அடிக்குதே, என்ன பண்ணுறது? ஆ, இந்த கயல் இருப்பா, சும்மா படிக்கிறேன் படிக்கிறேன்னு சீன் போட்டுட்ருப்பா. அவளை கூப்பிட்டு ஏதாச்சும் வேலை வாங்கி அவளை வெறுப்பேற்றி சந்தோஷப்பட வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் அந்த என்டர்டெயின்மெண்ட்டை பண்ணுவோம். ஏ கயல், கயல், அவள் வரத்துக்குள்ளே புக்கை எடுத்து வச்சு படித்து படித்து டயர்டான மாதிரி பில்டப் பண்ண வேண்டியதுதான். எங்கே என் மேக்ஸ் புக்கு எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஆ, அதோ அந்த டேபிள் மேலே இருக்குது, போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுப்போம். புக்கு கூட எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். எப்போ கூப்பிட்டேன், இன்னும் வராளா பாரு. கயல், என்னடி பண்ணுற? சொல்லு கனி, எதுக்கு கூப்பிட்ட? காலையிலேருந்து படித்து படித்து ஒரே டயர்டாக இருக்கு, போய் எனக்கு ஒரு பூஸ்ட் போட்டு கொண்டு வா போ. கனி, எனக்கும் எக்ஸாம்ஸ் இருக்கு, நானும் படிச்சுட்டு தானே இருக்கேன். என்ன எதுக்கு கூப்பிட்டு கேட்குற? நீ சித்தியை கேட்கலாம்ல, இல்லைன்னா நீயே போய் போட்டுக்கலாம்ல. நீயே போய் போட்டுக்கோ கனி, எனக்கு முடியாது. ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பண்ற? நீ மட்டும்தான் படிக்கிறியா என்ன? நான் தான் காலையிலேருந்து படிச்சு படிச்சு எவ்வளோ டயர்டாக இருக்குன்னு தெரியுமா? ஒரு பூஸ்ட் தானே கேட்குறேன், போய் போட்டுட்டு வந்து கொடுத்தா என்ன ஆயிடுவேன்? போய் போட்டுட்டு வந்து குடுடி முதல்ல. நீ சித்திக்கிட்ட கேட்கலாம்ல கனி, அவங்க போட்டுட்டு வந்து கொடுப்பாங்கல்ல. இங்கே பாருடி, நான் யார்கிட்ட கேட்கணும்னு கேட்கக்கூடாது, நீ சொல்லக்கூடாது. எனக்கு நீ தான் போட்டுட்டு வந்து கொடுக்கணும். இப்போ நீ கொடுக்குறியா இல்லை அம்மாவை கூப்பிட்டு சொல்லட்டுமா? ஏன் கனி இப்படி பண்ணுற? காலையிலேருந்து எவ்வளோ வேலை தெரியுமா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ தான் போய் புக் ஓப்பன் பண்ணி உட்காந்துருக்கேன். உடனே நீ கூப்பிட்டு கேட்டினா எப்படி கனி? இங்கே பாருடி, நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு இப்போ பூஸ்ட் வேணும். போய் கொண்டு வர முடியுமா முடியாதா? இல்லைன்னா எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் நான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல. கனி, நானும் படிக்கணும் கனி, எனக்கும் எவ்வளோ படிக்கிறது இருக்குது தெரியுமா? எக்ஸாம்ஸே வந்துருச்சு. இந்த லீவ்லலாம் நான் எல்லாம் படித்து முடிச்சிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ ஏன் கனி இப்படி பண்ணுற? என்னால் போட்டு தர முடியாது கனி, நீயே போய் போட்டுக்கோ. ஏய், நானும் எவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கேன், சொல்ல சொல்ல என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்க. உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும்டி. இந்த முடி இருக்கனால தான் இப்படி ஆட்டிக்கிட்டு திரியிற. இரு, முதல்ல கட் பண்ணி விடுறேன். ஆ ஆ ஆ கனி விடு கனி, எனக்கு ரொம்ப வலிக்குது. ஐயோ அம்மா, விடு விடு விடு. இப்போ எனக்கு நீ பூஸ்ட் போட்டு கொண்டு வர முடியுமா முடியாதா? விடு கனி, நான் போட்டு கொண்டு வரேன். தலையை விடு, எனக்கு ரொம்ப வலிக்குது கனி, நான் போட்டு கொண்டு வரேன். அந்த பயம் இருக்கணும்டி. இனிமே என்னை எதிர்த்து பேசின இந்த முடியை ஒட்ட நறுக்கி விட்டுற பார்த்துக்கோ. போ, போய் கொண்டு வா போ. ஆ சரி கனி. சுய் சுய் B B B சுய் மி மி மி.
நம்ம புள்ள இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கான், அதுக்குள்ள ஒரு வயசு ஆக போதே. நம்ம புள்ள பிறந்தனால எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா பெருசா கொண்டாடணும்.
என்னாச்சு இந்த சின்ன பொண்ணுக்கு? தனியா வந்தா உட்காந்துருக்கா, என்னவா இருக்கும்? சின்ன பொண்ணு,
ஏங்க எப்பங்க வந்தீங்க?
நான் இப்பதாம்மா வந்தேன். என்னாச்சு இங்க வந்து தனியா உட்காந்துருக்கேன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆதியை சும்மா வெளியே கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியே அவனை விளையாடிட்டு இருந்தான், அதை பார்த்துட்டு உட்காந்துருந்தேங்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க, காஃபி போட்டு கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சின்ன பொண்ணு, வரப்போ தான் ஆஃபீஸில் குடிச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். நானும் நீயும் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசியே ரொம்ப நாள் ஆச்சுல்ல. இன்னைக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம்.
என்ன அதிசயம், நீங்களா பேசுறது?
என்ன சின்ன பொண்ணு இப்படி கேட்குற?
இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து என் பக்கத்தில் உட்காந்து ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலான்னு சொல்கிறீங்களே, அதான் எனக்கே ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு. இது என் மாமா தானான்னு. ம், பரவாயில்லையே, இந்த மாற்றமும் நன்றாக தான் இருக்கிறது.
என்ன சின்ன பொண்ணு நீ வேற, ஆஃபீஸில் கொஞ்சம் நிறைய வேலைமா, அதனால தான் உன் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் கூட பேச முடியல. அதுக்காக நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது என்ன.
ம், அது எனக்கும் தெரியுங்க. அதனால தான் உங்களை எதுவுமே கேட்காம விட்டுட்ருக்கேன்.
சரி அதெல்லாம் விடு, நான் வரத்துக்கு முன்னாடி ஏதோ யோசனையா இருந்த மாதிரி இருந்துச்சே, என்னாச்சு? ஏதோ யோசிச்சுட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆதிக்குட்டி பிறந்து ஒரு வருஷம் ஆக போதேன்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன், அதான்.
ஆமால, நெக்ஸ்ட் மண்டே நம்ம குட்டி செல்லத்துக்கு முதல் பர்த்டே வருது. சின்ன பொண்ணு, நாம எல்லாரையும் கூப்பிட்டு பெருசா கொண்டாடுவோம்.
ஆமாங்க, இதே தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். நம்ம செல்லக்குட்டி பர்த்டேவை பெருசாக கொண்டாடணும்ல, அப்போ தானே நல்லா இருக்கும். நான் தான் சின்ன வயசுலேருந்தே ஆசிரமத்திலே இருந்துட்டேன். எனக்கு தான் அம்மா அப்பா கூட யாருன்னு தெரியாது. நான் என்னைக்கு பிறந்தேன்னு கூட எனக்கு டேட் தெரியாது. ஆனால் நம்ம குழந்தையோடது எல்லாமே ஸ்பெஷலாக தாங்க இருக்கணும். அவனை நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதுதான் எனக்கு இருக்க ஒரே ஆசை.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்ப எதுக்காக நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? உனக்கு தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, எல்லாத்துக்கும் மேலே நான் இருக்கேன் சின்ன பொண்ணு. இனிமே நீ யாருமே இல்லைன்னு நினைக்கவே கூடாது சரியா? உனக்கு நான் இருக்கேன், அம்மா அப்பா இருக்காங்க, உனக்கு ஒரு நாத்தனார் இருக்காங்க, அவங்க குடும்பம் வர போறாங்க. நீ எவ்வளோ பெரிய ஃபேமிலிக்கு சொந்தக்காரி பாத்தியா? அதனால நீ எதுவுமே ஃபீல் பண்ணக்கூடாது. நீ யார் இருந்தாலும் இல்லைனாலும் சின்ன பொண்ணு, லைஃப் லாங் உன் கூட நான் இருப்பேன். அதனால நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாமல் நம்ம பையன் இருக்கான், உனக்கு யாருமே இல்லை, நீ எப்படி சொல்ற?
இனிமே எப்பவுமே நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ண மாட்டேன். ஓகேவா?
ம், அப்படிதான் இருக்கணும் என் பொண்டாட்டி.
ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே?
கேளுமா.
உண்மையாகவே என்ன உங்களுக்கு பிடிக்குமாங்க? இல்லை அத்தை மாமா சொன்னாங்களேன்றதுக்காக கல்யாணம் பண்ணி என் கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா?
என்ன கேள்வி சின்ன பொண்ணு இதெல்லாம்? எனக்கு நீனா எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? உன்னனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பொண்ணு. I love you so much.
எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கிறத நினச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாங்க.
சரி சின்ன பொண்ணு, வா உள்ள போலாம்.
ம் சரிங்க. சரி, நீங்கள் உள்ளே போங்க, நான் ஆதியை தூக்கிட்டு வரேன்.
ம் சரிம்மா, நானும் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வரேன்.
ஆ சரிங்க. செல்லம், நம்ம உள்ளே போகலாமா? உள்ளே போய் விளையாடலாம். என்னது இது, நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஒரு கார் நிற்குது, யார் வந்திருக்கா?
Excuse me.
ஆ சொல்லுங்க, உங்களுக்கு யார் வேணும்?
சிஸ்டர், எனக்கு அர்ஜுன் வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் வழி கரெக்டாக சொல்லுவீங்களா? நான் இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ எனக்கு கொஞ்சம் வழி மறந்துடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கைட் பண்ண முடியுமா?
ஆ ஷியோர். இங்கேருந்து செகண்ட் லெஃப்டில் தேர்டு வீடு அர்ஜுன் வீடு.
Oh, thank you so much sister.
It's ஓகேம்மா.
Okay, bye.
யாராக இருக்கும் இந்த பொண்ணு? இந்த பொண்ணை பார்த்தா ஏதோ வெளியூர்லேருந்து வந்த மாதிரி தெரியுது. என்னவோ தெரியல. ம்.
ஹலோ பிரகாஷ், நேற்று நீங்கள் மேனேஜருக்கு ஃபைல் சென்ட் பண்ணீங்களா இல்லையா? என்ன பிரகாஷ் விளையாடுறீங்களா? நான் நேற்றே அந்த ஃபைலை அப்ரூவ் பண்ணிட்டேன்ல, உங்களுக்கு மேனேஜர் கிட்ட சென்ட் பண்ண சொல்லியும் சொல்லியாச்சு, அப்புறம் ஏன் இன்னும் சென்ட் பண்ணாமல் இருக்கீங்க? காலையிலேயே மேனேஜர் கால் பண்ணி என்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு பிரகாஷ், ஏன் இன்னும் அந்த ஃபைல் சென்ட் பண்ணலன்னு. நான் தான் நேற்றே அப்ரூவ் பண்ணிட்டேன்ல, உங்களை ஃபைல் சென்ட் பண்ண சொல்லியும் சொல்லியாச்சு, நேற்று தான் லாஸ்ட் டேன்னு உங்களுக்கு தெரியும், அப்புறம் ஏன் சென்ட் பண்ணாமல் இருக்கீங்க?
என்னாச்சு, இவர் ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு? அதுவும் இன்னைக்கு சாட்டர்டே தானே, இன்னைக்கு ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்காருன்னு தெரியலையே.
சீக்கிரமாக லாகின் பண்ணி உடனே அந்த ஃபைலை வந்து மேனேஜருக்கு சென்ட் பண்ணுங்க. ஏன் தான் இப்படி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லாமல் இருக்கீங்களோ எனக்கு தெரியல. நீங்கள் சீக்கிரமாக ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கணும் பிரகாஷ். ப்ரொமோஷன் வேணும்னா கண்டிப்பாக எல்லா பொறுப்பையும் எடுத்து தான் ஆகணும். ஓகே, அதெல்லாம் விடுங்க. ஃபைல் உடனே மேனேஜருக்கு சென்ட் பண்ணுறப்ப எனக்கும் சிசி போட்டு சென்ட் பண்ணுங்க, ஓகேவா? நானும் ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கிறேன். சீக்கிரமாக சென்ட் பண்ணுங்க. ம் ஓகே, பாய். அனு, நீ எப்போ வந்த?
நான் இப்போ தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சுங்க வந்து. என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? இவ்வளோ கோவமாக இருக்கீங்க?
அதெல்லாம் எதுவுமே இல்லை அனு, ஆஃபீஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் டென்ஷனாக இருக்குது. ம் சரி சொல்லு, ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணுமா?
இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள், நான் சும்மா தான் வந்தேன்.
ஆ ஓகே அனு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் போய் அதை பார்க்குறேன்.
ஆ ஓகே, நீங்கள் போய் பாருங்கள் போங்க. என்னாச்சு இவருக்கு? எப்பவும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட கொஞ்ச நேரமாச்சும் பேசிட்டு போவார். இன்னைக்கு ஏன் எதுவுமே பேசலை? ஒர்க் இருக்குன்னு அவர் பாட்டு கிளம்பிட்டாரு. ஏதோ ப்ராப்ளம் பெருசாக இருக்குமோ? என்னதான் இருந்தாலும் என்கிட்ட கொஞ்சமாச்சும் அவர் பேசிட்டு போயிருக்கலாம். அவர் பேசாமல் போனதே மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது.
சண்முகம், தங்கச்சிக்கு எது ஃபோன் பண்ணியாப்பா?
இல்லம்மா, ராதிகா கிட்ட பேசி கூட ஒரு வாரம் ஆச்சே, என்னாச்சுமா?
இல்லைப்பா, நேற்று தான் ராதிகா ஃபோன் பண்ணா. அவங்க நாத்தனார் ஏதோ வீட்டுக்கு வந்திருக்காளாட்டிருக்கு. வந்தவ சும்மா இல்லாமல் இவ புருஷன்கிட்ட பத்து லட்ச ரூபாய் வேணும்னு நிற்கிறாளாட்டிருக்கு இப்போவே. அதான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாவம் புள்ள ரொம்ப பயந்து போய் புலம்பிட்டு இருந்தாப்பா.
என்னம்மா அவங்களாம் திருந்தவே மாட்டாங்களா? சும்மா வந்து வந்து அவங்க வீட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பாவம் இவங்களும் எவ்வளோதாம்மா செய்வாங்க?
அதான் பாவம்ப்பா, மாப்பிள்ளை ஏதோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார் போல். ரொம்ப அங்கேயும் இங்கேயும் பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்காராட்டிருக்கு. அவங்க தங்கச்சி வந்து ரொம்ப ஆடு ஆடுன்னு ஆடிட்டாளாட்டிருக்கு. அதான் ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருந்தாளா, அதான் கேட்டேன்ப்பா நீ எது பேசுனியா என்னன்னு.
நான் அவகிட்ட பேசினாலுமே என்கிட்ட இதெல்லாம் எதுவுமே அவ சொல்றது இல்லம்மா. உங்ககிட்ட அஹ், லக்ஷ்மி கிட்ட தான் கொஞ்சம் மனசு விட்டு எல்லாத்தையும் பேசுறா. சரி விடுங்க, என்ன பண்றது, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தான். ம் என்னமோ அவ தலையெழுத்து அப்படி இருக்கு போங்கம்மா.
அர்ஜுன், அர்ஜுன், யார்ப்பா அது வாசல்லேருந்து நம்ம அர்ஜுனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க?
தெரியலையேம்மா, யாரு? உள்ள வாங்க.
ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
யாருமா நீ? முன்ன பின்ன நான் உங்களை பார்த்தது இல்லையேம்மா. நீங்க என்ன போய் நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க? யார் நீங்க?
என்னண்ணா என்ன மறந்துட்டீங்களா? நான் ஐஷுனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.